அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து உலோகவியலின் மின்வேதி தத்துவம் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உலோகவியல்ல ஏற்கனவே நம்ம வெப்ப இயக்கவியல் தத்துவத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இந்த வெப்ப இயக்கவியல் தத்துவம் எதுக்கு? ஒரு உலோக ஆக்சைடை உலோகமாக ஒடுக்கிற செயல்முறையில் யாரை நிறைய ஒடுக்கும் காரணி இருக்காங்கல்ல, அதில் யாராவது ஒரு தகுந்த ஒடுக்கும் காரணியை செலக்ட் பண்ணணும். அதுக்கு தான் இந்த வெப்ப இயக்கவியல் தத்துவம் நமக்கு பயன்பட்டுச்சு. இப்போ இங்க மின்வேதி தத்துவம் எதுக்கு? சோடியம், பொட்டாசியம் இந்த மாதிரி வினைத்திறன் மிக்க தனிமங்களை, அதாவது வினைத்திறன் மிக்க உலோகங்களுடைய ஆக்சைடுகளை ஒடுக்கணும். அதுக்கு கார்பன் மாதிரி ஒடுக்கும் காரணியை பயன்படுத்த முடியாது. ஏன்னா கார்பனை கொண்டு ஒடுக்குதல் வெப்ப இயக்கவியல் கொள்கையின்படி சாத்தியம் அற்றது. இதுக்கான காரணம் எல்லாம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தனிமங்களை மின்வேதி முறைகளை பயன்படுத்தி பிரித்தெடுக்கலாம். பார்த்தீங்கன்னா அதிக வினைத்திறன் கொண்ட உலோகம் இருக்கு, அதை வந்து குறைவான வினைத்திறன் கொண்ட உலோகத்தோட கரைசல்ல வச்சிடறோம். புரியுதா உங்களுக்கு? அதிக வி ரெண்டு உலோகம், அதாவது ஒரு உலோகம் வந்து உலோகமாக இருக்கு, சரியா? இன்னொன்று வந்து இன்னொரு உலோகம் வந்து உலோக கரைசலாக இருக்கு, கரைசல் நிலையில் இருக்கு. இப்போ இதை ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கிறப்ப இதுக்கு அதிக வினைத்திறன் இருக்கா, அதனால இது என்ன பண்ணும், இந்த உலோக கரைசல்ல இருக்க உலோகத்தை டிஸ்பிளேஸ் பண்ணிட்டு இடப்பெயர்ச்சி செஞ்சுட்டு இவர் உள்ள போயிடுவார். அப்போ அதிக வினைத்திறன் கொண்ட உலோகம் என்ன பண்ணுது, கரைசலுக்குள் செல்கிறது. இந்த இடத்துல மின்வேதி தத்துவத்தோட பயன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Delta G naught is equal to minus N F E naught. இந்த மாதிரி ஒரு சமன்பாடு மின்வேதியல்ல நீங்கள் படிப்பீங்க. இந்த சமன்பாட்டில் இருக்கிற டெல்டா ஜி நாட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுனா திட்டன்னு அர்த்தம், டெல்டானா அதாவது அந்த முக்கோணத்துக்கு மாற்றம், ஜிங்கிறது கட்டிலா ஆற்றல். ஸோ டெல்டா ஜி நாட் அப்படிங்கிறது திட்ட கட்டிலா ஆற்றல் மாற்றம். என் அப்படிங்கிறது இந்த ஒடுக்கும் செயல்முறையில் இன்வால்வ் ஆகிற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. எஃப் அப்படிங்கிறது ஃபாரடே. இ நாட் அப்படிங்கிறது இங்கே ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை தான் நடக்கும், அதனால தான் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க இணைன்னு சொல்கிறாங்க, கப்பிள். இ நாட், நாட்டுங்கிறது திட்ட, ஈங்கிறது மின்னழுத்தம். ஸோ இ நாட் என்பது ஆக்சிஜனேற்ற ஒடுக்க இணையின் திட்ட மின்முனை மின்னழுத்தம்.
இந்த சமன்பாடை ஏன் இங்கே யூஸ் பண்ணுறோம்னா, எந்த ஒரு செயல்முறையும் தன்னிச்சையாக நடக்கணும். தன்னிச்சையாக நடக்கணும்னா நம்ம எப்போவுமே டெல்டா ஜி மதிப்பை தான் பார்ப்போம். டெல்டா ஜி மதிப்பு எதிர்க்குறி உடையதாக இருக்கணும். இந்த சமன்பாட்டில் பாருங்கள், delta G naught is equal to minus அப்படின்னு தான் இருக்குது. ஸோ எதிர்க்குறி உடையதாக தான் இருக்குது, அதனால் தன்னிச்சையாக தான் நடக்கும். ஆனால் இங்கே இ நாட்டுன்னு ஒன்று இருக்குது. இ நாட்டுன்றது என்னது? திட்ட மின்முனை மின்னழுத்தம். இந்த இ நாட் மதிப்புகள் பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் மைனஸாக இருந்துச்சுன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். அப்போ டி டெல்டா ஜி நாட் மதிப்பு என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் ஆச்சுன்னா அந்த செயல்முறை தன்னிச்சையாக நடக்காது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக எப்போவுமே இ நாட் மதிப்பு பாசிட்டிவாக நேர்குறி மதிப்புடையதாக நம்ம பார்த்துக்கணும். இப்போ இங்கே சில எடுத்துக்காட்டுகளை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ காப்பர் இது வந்து உலோகம், சாலிடு. இது ஏஜி ப்ளஸ் கரைசல். கரைசல் அப்படிங்கிறப்ப ஏக்யூ போடணும், அயனியாக இருக்கும். கரைசல் அப்படிங்கிறப்ப அயனியாக இருக்கும். சாலிட் அப்படிங்கிறப்ப உலோகமாக இருக்கும். இப்போது இந்த உலோகம் இந்த உலோக கரைசல் கூட கான்டாக்டில் இருக்கிறப்ப இந்த ரெண்டு உலோகத்தை கம்பேர் பண்ணுறப்ப அதிக வினைத்திறன் கொண்ட உலோகம் காப்பர் தான். அதனால் என்ன பண்ணும்? காப்பர் கரைசலுக்குள்ளே போயிடும். அப்போது சியூ டூ ப்ளஸ் ஆகிடும். காப்பர் கரைசலுக்குள்ளே போகுதுன்னா ஏக்யூ போட்டுடணும். ஏக்யூனா அக்வஸ். அப்போ இங்கே இருக்கிற சில்வர் என்ன ஆகிடும்? உலோக நிலைக்கு வந்துடும். அப்போது ஏஜி சாலிடாகிடும். ஓகேவா? இப்போ இங்கே வந்து சார்ஜ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். உலோகம்லாம் பேலன்ஸ்டாக தான் இருக்குது. பட் சார்ஜ் பாருங்கள், இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே டூ ப்ளஸ் இருக்குது. அப்போது சார்ஜ் டூ ப்ளஸ்ஸாக ஆக்கணும்னா நீங்கள் இங்கே டூ போடணும். அப்போ ஏஜி டூ ஆகிடுது, அதனால நம்ம இங்கே டூ போட்டுடுறோம். இப்போ ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக இருக்குது. அடுத்தது ஜிங்க்கு, இது வந்து திண்மமாக இருக்குது, சாலிடு. சப்போஸ் இது வந்து காப்பர் கரைசல் கூட கான்டாக்டில் இருந்துச்சுன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரோட வினைத்திறன் பார்க்குறப்ப ஜிங்க் தான் அதிக வினைத்திறன் உடையது காப்பரை விட. அப்போ ஜிங்க் என்ன பண்ணும்? கரைசலுக்குள்ளே போகும். அப்போ ஜெட்என் போட்டு கரைசல்ன்றப்ப ஏக்யூ போட்டுடணும். இப்போ ஜெட்என் வந்து எப்போ கரைசலுக்குள்ளே போதோ அப்போ எலக்ட்ரான்களை இழந்துரும். அயனியாக தான் கரைசலுக்குள்ளே இருக்க முடியும், உலோகமாக கரைசலுக்குள்ளே இருக்க முடியாது. அந்த ரெண்டு எலக்ட்ரானை காப்பர் சியூ டூ ப்ளஸ் வாங்கிட்டு சியூவாக மாறிடும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இவ்வளவு தான் இந்த உலோகவியலின் மின்வேதி தத்துவம். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.